Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Bhagavad Gita உண்மையுருவில் பதினெட்டாவது அத்தியாயம், முடிவு துறவின் பக்குவம், எட்டாவது ஸ்லோகம். துக்கம் இத்யேவ யத் கர்ம காயக்லேஷா பயாத் த்யஜேத் சக்ருத்வா ரஜசம் தியாகம் நைவ தியாக பலம் லபேத். மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் தெய்வ திரு பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ உடல் அசௌகரியத்திற்கான பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகின்றது. அத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடுகின்றானோ என்ற அச்சத்தால் பலம் ச பணம் சம்பாதிப்பதை துறக்கக்கூடாது. வேலை செய்வதால் ஒருவன் தனது வருமானத்தை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்த முடிந்தால் அல்லது அதிகாலையில் எழுவதன் மூலம் ஒருவன் தனது திவ்யமான கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைய முடிந்தால், பயத்தினாலோ அச்செயல் தொல்லை நிறைந்தது என்பதாலோ அவன் அதிலிருந்து விலகி நிற்கக்கூடாது. அத்தகு துறவு ரஜகுணத்தை சார்ந்தது. ரஜகுணத்தில் செய்யப்படும் செயல்களின் விளைவு எப்போதும் துன்பமயமானது. அத்தகு உணர்வில் தனது செயலை துறப்பவன் துறவின் பலனை என்றுமே அடைய முடியாது. நமோ விஷ்ணுபாதே கிருஷ்ண பிரேஷ்ட புத்தலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமி நாமினே. நமோ விஷ்ணுபாதே கிருஷ்ண பிரேஷ்ட புத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேஷ்டாரணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. துக்கம் இத்யேவ யத் கர்ம காயக்லேஷ பயாத் யஜேத் சக்ருத்வா ராஜசம் தியாகம் நைவ தியாக பலம் லபேத்.
தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ உடல் அசௌகரியத்திற்கான பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன் ரஜகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகின்றது. அத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. ஹரே கிருஷ்ணம். இந்த பதினெட்டாவது அத்தியாயம் முடிவு துறவின் பக்குவம் என்ற தலைப்பில் தொடங்கி இந்த ஆரம்பத்தில் இந்த அத்தியாயத்தில் அர்ஜுனன் தியாகம், சந்நியாசம் இந்த ரெண்டு வார்த்தைக்கான விளக்கம் கொடுக்க சொல்லி கேட்க கிருஷ்ணர் அதுக்கான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கார். இன்னைக்கு ஸ்லோகத்தில் ரஜகுணத்தில் துறவு கொள்வது துறவின் பலனை கொடுக்காது அப்படின்ற ஒரு கருத்தை சொல்கிறார். துக்கம் இதேவ, இப்போ இந்த ரஜகுண துறவு என்பது துன்பம் நிறைந்தது என்று கருதியோ உடல் அசௌகரியங்களுக்காகவோ விதிக்கப்பட்ட கடமையை ஒருவர் கைவிடுவது ரஜகுணத்தில் செய்யக்கூடியதாகும். சக்ருத்வா ராச ராஜசம் தியாகம், அந்த மாதிரியான தியாகம், அந்த மாதிரியாக செயல்களை துறப்பது ராஜசம், ரஜகுணத்தை சேர்ந்தது. அப்படி செய்யக்கூடிய அந்த செயல் நைவ தியாக பலம் லபேத், பலம் கிடைக்காது, அதுக்கான பலன் இருக்காது. மேலும் இது துன்பத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறார் ஸ்ரீல பிரபுபாதர் இங்கே பொருளுரையில். எப்போதுமே துன்பமயமானது ரஜோகுணத்தை செய்யப்படும் செயல்களின் விளைவு எப்போதுமே துன்பமயமானதுங்கிறார். ஸோ இப்போது இது பக்தி பயிற்சி செய்யக்கூடிய பக்தர்களுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உபதேசம் கூட. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் இந்த கிருஷ்ண உணர்வை ஏற்க ஆரம்பித்த உடனே பக்தர்கள் ஜெபம் பண்ணணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், மங்கள ஆரத்தியில் கலந்துக்கணும், சத்சங்கத்தில் ஈடுபடணும், முடிஞ்ச வரைக்கும் அதிக நேரத்தை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறதை கேட்டு ஒரு உற்சாகத்தில் தங்களுடைய வேலைகளை தொல்லை தருவதாக அல்லது அது அசௌகரியமாக இருக்குது அல்லது அது ஏதேதோ காரணத்தினால தான் செய்துட்ருக்கிற வேலையை கைவிடுறதுக்கு முன் வராங்க. அந்த வேலை ஒரு பாவகரமானதாக இல்லாமல், அந்த வேலை ஒரு உண்மையிலேயே அந்த அளவுக்கு அதிக ரஜோகுணமோ தமோ குணமோ இல்லாத ஒரு வேலையாக இருந்தால் கூட ஏதோ ஒரு காரணத்தை காட்டி அந்த வேலையை கைவிட்டுட்டு எவ்வளவு எளிமையாக முறையில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு தேடுறாங்க, உழைப்பே இல்லாமல். ஸோ அது வந்து சரியான வழிமுறை அல்ல. அஃப்கோர்ஸ் உறுதியாக முற்காலங்களில் வர்ணாசிரம அமைப்பு இருந்தது. பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ர அப்படின்ற அந்த குண கர்மத்துக்கு அடிப்படையில் அந்த பிரிவுகள் இருந்தது. அவங்க அவங்களுக்கான விதிக்கப்பட்ட கடமைகள் என்னன்றது மிக தெளிவாக இருந்தது. இன்னைக்கு காலகட்டத்தில் அந்த பிரிவுகள் இல்லை. விதிக்கப்பட்ட கடமைகள் என்னன்றதில் பெரும் குழப்பம் இருக்குது நிறைய பேருக்கு. சிலர் என்னுடைய குணத்துக்கான வேலையை நான் செய்யலைன்னு நினைக்கிறாங்க, சிலர் இது எனக்கு பொருத்தமானது இல்லைன்னு நினைக்கிறாங்க, சிலர் அதுக்கு தகுதி இல்லைன்னா கூட இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி செய்கிறாங்க சில வேலைகளை. இப்படி நிறைய குழப்பம் நிறைந்த ஒரு சூழலாக இருந்தால் கூட ஒரு பொறுப்பு மிக்க ஒரு பிரஜையாக, ஒரு குடும்ப தலைவனாக, ஒரு தந்தையாக, ஒரு நல்ல கணவனாக, ஒரு பொறுப்புள்ள நபராக நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான கடமை. குறிப்பாக திருமணமான ஆண் தன்னுடைய மனைவி பராமரிக்க வேண்டும், தன்னுடைய குடும்பத்தை பராமரிக்க வேண்டும். குழந்தைகள் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட நலனை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். வயதில் மூத்தவர்கள் குடும்பத்தில் இருக்காங்க, பெற்றோர்கள், தாத்தா பாட்டி இந்த மாதிரி பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களோட நலனையும் கருத்தில் கொண்டு பொறுப்போடு செயல்பட வேண்டும். பொறுப்பு மிக்க ஒரு வேலைக்கு போய் சம்பாத்தியத்தை வச்சு அந்த குடும்பத்தை பராமரிக்கிறதுன்றது அந்த ஒரு ஆணோட கடமை.
ஆனால் என்ன ஆகிறது, முன்னாடியே நான் சொன்னது போல் இந்த கிருஷ்ண உணர்வுக்கு வரும்போது பல சமயத்தில் இந்த கிருஷ்ண உணர்வு முக்கியம் அப்படின்ற ஒரு காரணத்தை காட்டி என்னால் வந்து இந்த வேலை செஞ்சேன்னா ஜெபம் பண்ண முடியல, என்னால் இந்த வேலை செஞ்சேன்னா சத்சங்கத்துக்கு வர முடியல அப்படின்னு பக்தர்கள் காரணம் காட்டி தான் செய்துட்ருக்கிற ஒரு வேலையை கைவிடுறாங்க. எப்படி பகவத்கீதையில் அர்ஜுனன் வந்து ஒரு க்ஷத்ரியனா போரிட வேண்டியது அவனுடைய கடமை. போரிட்டு தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியது தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய. பகவான் எதுக்காக தோன்றுகிறார்? தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ பகவான் அர்ஜுனனை இங்கே ஒரு கருவியாக, நிமித்த மாத்திரம் பப சவ்யசாச்சின், ஒரு கருவியாக செயல்படணும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் மூலமாக அதை செய்த முடிக்க முயற்சிக்கிறார். ஆனால் இப்போ அர்ஜுனன் அதை மாட்டேன்னு சொல்லும்போது அப்போ என்ன ஆகிறது, அதனுடைய பலன், அவனுடைய துறவு, அந்த மனப்பான்மை இப்போது ரஜோகுண செயலாக மாறுகிறது. அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமையை அவன் கைவிடுறான். அப்போ அதனால் அந்த துறவினால் அர்ஜுனன் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பலனை அடைய முடியுமான்னா முடியாது. கிருஷ்ணர் இங்கே அதை தான் சொல்கிறார். இந்த ரஜோகுணத்தால் செயல்படும் போது அது பலன் கிடைக்காது. ரெண்டாவது அதனுடைய விளைவு, இந்த செயல், இந்த ரஜோகுணத்தில் செய்யக்கூடிய செயல்களின் விளைவு எப்போதும் துன்பத்தை தான் கொடுக்கும். ஸோ இப்போ நடைமுறை வாழ்க்கையில் நான் சொன்னது போல் இப்போ இந்த மாதிரி அசௌகரியங்களை காட்டியோ அல்லது கிருஷ்ண உணர்வை காரணம் காட்டியோ முதல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வேலை செய்துட்ருப்பார் ஒரு பக்தர். அந்த பக்தர் வந்து அந்த வேலையை கைவிடுவார் முதல்ல. நிறைய இடங்களில் நம்ம நிறைய பக்தருடைய வாழ்க்கையில் பார்க்குறது அதுதான், அந்த வேலையை கைவிட்டுருவாங்க. அது எந்த வேலையாக இருந்தால் கூட அது பாவகரமானதாகவே இருக்காது. அது மாமிசம் சாப்பிட்றதாவோ, சூதாட்டமோ, போத பழக்கமோ, தகாத பாலுறவோ, இது எது சம்மந்தமும் இல்லாத ஒரு வேலையாக இருந்தால் கூட அந்த வேலையை முதல்ல கைவிட்டுறணும். காரணம் கேட்டால் இது எனக்கு கிருஷ்ண உணர்வுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிடுவாங்க. சரி, அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க, எப்படி குடும்பத்தை பராமரிக்க போகிறீங்க? நீங்கள் ஒரு பொறுப்புள்ள ஒரு கணவனாக, ஒரு தந்தையாக, ஒரு குடும்ப தலைவனாக எப்படி செயல்பட போகிறீங்க? அப்போது அடுத்த ஸ்டெப், பக்தர்களோடு சேர்ந்து அல்லது பக்தர்கள் மத்தியிலே இருந்து ஏதாவது வேலை செஞ்சு நம்ம வந்து பக்தி சார்ந்த ஏதாவது ஒரு வருமானத்தை தேட முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அதில் ஒரு கருத்தில் கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நம்ம பிருந்தாவன் யாத்திரை போயிருந்தோம். அந்த யாத்திரை போகும்போது நான் வந்து ஒரு இந்த பத்து அபராதங்கள் தாமத்துக்கு எதிராக நம்ம தவிர்க்க வேண்டிய அபராதங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தாம அபராதம் பற்றின பட்டியல் இருக்குது. ஸோ அது ஒரு புக்கில் இருந்து நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது அதில் ஒரு அபராதம் என்ன அப்படின்னா, தாமத்தில் பொருளீட்டுவதற்காக வரக்கூடிய பக்தர்கள் மூலமாக சம்பாதிக்கிறதுக்கோ அல்லது தாமத்தில் வந்து ஒரு பொருளை வாங்கி விற்று அதில் சம்பாதிச்சு தன்னுடைய குடும்பத்தை பராமரிக்கிறதுக்காகவோ பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் அபராதம் வகையில் செய்கிறது அப்படின்னு. அப்போ பார்க்கும்போது நான் யோசித்தேன், இப்போ எவ்வளோ பக்தர்கள் இந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. பக்தர்கள்ட்ட இருந்து மட்டுமே தான் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆ பக்தர்களுக்கு தேவையான தோத்தி குர்தா விற்கிறது, நிலம் வாங்கி பக்தர்களுக்கு அதை விற்கிறது, வீடு கட்டி அதை விற்கிறது, இப்படி எவ்வளோ பொருட்களை வந்து விற்பனை செய்கிறது பெரும்பாலும் பக்தர்கள்ன்ற பேரில் தான் அதை செஞ்சிட்ருக்காங்க. அதுவும் தாமத்தில் அதை செய்கிறாங்க. தாமம்ன்றது அப்கோர்ஸ் விருந்தாவனம் மட்டுமே தாமம் கிடையாது. எங்கெல்லாம் கிருஷ்ணர் வழிபாடு நடக்கிறதோ, எங்கெல்லாம் பக்தர்கள் இருக்காங்களோ அது எல்லாமே தாமமாக தான் கருதப்படணும். அப்போ கோயிலில் இருக்கிற எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா என்ன நடக்கிறது, அதுதான் நடக்கிறது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு இந்த ISKCON Salem இந்த இந்த நிலத்துக்கு இடம்பெயர்ந்த போது கொஞ்சம் கொஞ்சமாக பக்தர்களும் இங்கே இடம்பெயர ஆரம்பித்தாங்க வெவ்வேறு இடங்கள்ல இருந்து. அப்போது ஒரு சில பக்தர்கள் வந்து நான் சொன்ன மாதிரி செய்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு எளிமையான முறையில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தேடும்போது முதல்ல ஒரு பக்தருக்கு கோயில் நிர்வாகமே ஒரு ஆலோசனை கொடுத்தது. இந்த மாதிரி நீ வந்து இந்த அகரபத்தி விற்கலாமே, ஊதுபத்தி விற்கலாமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்போ வேறு யாருமே செய்யலை. அகரபத்தின்றது வந்து எல்லாரும் பயன்படுத்துகிற ஒரு பொருள், அதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுத்தோம். அவர் அதை செய்ய ஆரம்பித்தார். அது வந்து நல்ல வருமானத்தை கொடுத்தது. பெரிய உழைப்பு கிடையாது, ஆனால் குறுகிய நேரத்தில் குறைந்த நேரம் வேலை செஞ்சாலே போதும், நல்ல வருமானம் கொடுத்தது. அதை பார்த்துட்டு இன்னும் அடுத்த பக்தர், அடுத்த பக்தர், அடுத்த பக்தர் அப்படி பார்த்தா ஒரு கட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த வேலை தான் அப்படின்ற மாதிரி சில பேரை தவிர வந்துடுச்சு. இப்போ இதில் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இடையில பக்தர்களுக்கு மத்தியில் நிறைய போட்டி, பொறாமை, இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம செய்யக்கூடிய தொழில் நியாயமானதாக செய்யணும் அப்படின்றத அவங்க மறந்துட்டாங்க. இன்னும் ஒரு படி மேலே போனால் குரு மகாராஜ் வந்து விளக்குறார் உபன்யாசத்தில், நம்ம வந்து கிருஷ்ணருக்கு சேவை செய்யக்கூடியவர்கள், ஜீவரே ஸ்வரூபஹோய் கிருஷ்ணரே நித்யதாஸ், நித்தியமாக நம்ம கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டியவர்கள். இதுதான் நம்முடைய ஸ்வரூப நிலை. கிருஷ்ணரை நம்ம சேவையில் ஈடுபடுத்தக்கூடாது. ஆனால் இந்த பக்தர்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இதை புரிஞ்சிக்காம கிருஷ்ணரை தான் சேவையில் ஈடுபடுத்த ஆரம்பிக்கிறாங்க. தான் குடும்பத்துக்காக, தன்னுடைய மனைவி குழந்தைகளை பராமரிக்கிறதுக்காக. ஏன்னா இப்போ இந்த நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன், குறிப்பிட்ட எந்த ஒரு பக்தரையும் இல்லை, இது பொதுவான ஒரு கருத்து. Because இன்னைக்கு ஸ்லோகம் அந்த அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறது. ஸோ அதனால் இது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா இன்னைக்கு பக்தர்கள் தெரிஞ்சே கூட இதை வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. எப்படி வந்து இங்கே கிருஷ்ணர் சொல்கிற மாதிரி அவங்க பலனை அடைய முடியும், அல்லது எப்படி அது வந்து நல்ல விளைவை கொடுக்க முடியும் ரஜகுணத்தில் செய்யக்கூடிய ஒரு செயல் அப்படின்றத பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம்.
அவசியம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ என்ன ஆகிறது, குருமாராஜ் சொல்கிறார், சரி இப்போ நீ அகர்பத்தி விற்க போகிற, என்ன எப்படி விற்கிற? எல்லாரும் மாதிரி ஒரு ஒரு சாதாரண ஒரு கருமி போல் ஓகே, ஜென்ரலாக பக்தி பயிற்சி பண்ணும்போது எல்லாரும் எல்லா சமயத்துலேயும் கிருஷ்ண உணர்வோடு இருக்கணும்னா அப்போ கிருஷ்ண உணர்வு சார்ந்த உடை அணிந்திருக்கிறது பரிந்துரைக்கப்படுற விஷயந்தான். ஆனால் அதே சமயத்தில் இப்போ நம்ம பொருளீட்ட போகிறோம் நம்ம குடும்ப பராமரிப்புக்காக அப்படின்னும் போது, அப்போது இந்த தோற்றத்தில் போகிறோம் அப்படின்னா, ஒரு வைஷ்ணவ உடையில் நம்ம போகிறோம் அப்படின்னா, அப்போது மக்கள் பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்க, கோயிலிருந்து வராங்க, கோயிலுக்காக விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுறதா தான் அதை கருதி அந்த பொருளை வாங்குறாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன சொன்னோம், நீங்கள் கிருஷ்ண உணர்வு பயிற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் பண்ணுங்கள், ஆனால் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதையும் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணுன்றதை விட்டுட்டு கிருஷ்ணரை நம்முடைய சேவகனாக ஆக்கிற முயற்சிக்கிறது வந்து எந்த விதத்திலும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்காது, நம்ம கிருஷ்ண உணர்வில் முன்னேற முடியாது அப்படின்ற கருத்தை விளக்கின பிறகு ஒரு பக்தர் நேர்மையாக எனக்கு தெரிஞ்சு முயற்சி பண்ணார். ரெண்டு நாள் மூணு நாள் அவர் முயற்சி பண்ணார். ஆனால் அந்த ரெண்டு மூணு நாளில் அவரால் ஒரு பாக்கெட் அகர்பத்தி கூட விற்க முடியல. ஏன்னா அவர் கருமி உடையில் பழையபடி வந்து பேண்ட் ஷர்ட்டு போட்டுட்டு போயிட்டு அந்த வியாபாரத்தை செய்ய பார்த்துருக்கிறார். பெருசாக மேபி ஒன்று ரெண்டு பாக்கெட் விற்றுருக்கலாம். பட் அவர் அந்த ரெண்டு மூணு நாள்லேயே அவரால் முடிவு பண்ண முடிஞ்சது, இது வந்து முடியாத காரியம். அப்போ கோயில் பேரை பயன்படுத்தினாதான், கிருஷ்ணர் பேரை பயன்படுத்தினாதான் இந்த வியாபாரம் ஆகிறது, அப்போ தான் இது வந்து எளிதாகிறது, அப்போ தான் எளிதாக நம்மளால் சம்பாதிக்க முடியுது அப்படின்ற ஒரு முடிவு வரும்போது என்ன ஆகுது, அப்போ அந்த பக்தர் ஓகே அப்போ பெட்டர் நம்ம வேறு வேலைக்கு போயிடுறது, புத்திசாலித்தனமாக முடிவு எடுத்தார். ஏன்னா இது வந்து நான் கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுறதுக்கு பதிலாக கிருஷ்ணரை என் சேவையில் ஈடுபடுத்துறது கண்டிப்பாக என்னுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது. ஆனால் இங்கே அப்படி பண்ணாதான் பொருள் ஈட்ட முடியுது, அப்போது நான் பொருள் ஈட்டுறதுக்கு வேறு வழி தேடிக்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணார்.
இப்போது அப்படி இல்லாமல் பண்ணும்போது என்ன ஆகுறது? குருவோட கட்டளையை மீறுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு ஒரு சாதாரண நபர், அவர் சொன்னால் சொல்லிட்டு போட்டுங்க, நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு தான் இருக்கிற கஷ்டம் தெரியும் அப்படின்னு நினச்சோன்னா அப்புறம் நமக்கு எங்கே ஆன்மீக வாழ்க்கை இருக்குது, நமக்கு எங்கே ஆன்மீக முன்னேற்றம் இருக்குது? இது ஆன்மீக வாழ்க்கை அப்படின்றது வந்து சும்மா ஏதோ ஒன்று பேசணும், ஏதோ ஒன்று கேட்டோம், ஏதோ ஒன்று செஞ்சோம் அப்படின்றது இல்லை. நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன கேட்குறோம், அதை தான் நம்ம செய்யணும். ஆச்சாரியா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆச்சாரத்தோட முதல்ல சொ பேசக்கூடிய விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணணும். இப்போ அதை நம்மளே கடைபிடிக்கல அப்படின்ன பட்சத்தில் அப்போ அந்த உபதேசத்துக்கு என்ன மதிப்பு இருக்குது? யார் அதை கேட்க போகிறாங்க? எப்படி நமக்கு இந்த ஆன்மீக விஷயங்கள் புரிய வரும்? எப்படி நமக்கு இந்த ஞானம் வளரும்? இங்கே விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான விளக்க உரையில் சொல்கிறார், நித்திய கர்மாவை செய்வது அவசியம் என்றும் அதை செய்வது பாராட்டுக்குரியது என்றும் அதை செய்யாமல் இருப்பது பாவம் என்றும் ஒருவர் அறிந்திருந்தாலும். இப்போ அர்ஜுனன் வந்து சண்டை போட வேண்டியது அவனுடைய நித்திய கர்மா, அது செஞ்சால் அது பாராட்டுக்குரியதுன்னு கிருஷ்ணர் வலியுறுத்துறார். அதை செய்யாமல் இருப்பது பாவம்ன்றதையும் வலியுறுத்துறார். ஆனால் அர்ஜுனன் நினைச்சா சண்டை போட்டால் தான் பாவம்னு, ஆனால் சண்டை போடலன்னா தான் அது பாவம் அப்படிங்கிறதையும் கிருஷ்ணர் வலியுறுத்துறார். அதை உடலுக்கு பயனற்ற தொந்தரவாக கருதி நிராகரித்தால், இப்போ உடல் சார்ந்த உறவாக கருதி இவர்களை கொன்றால் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறான். எக்ஸாக்டாக கிருஷ்ணர் இங்கே சொல்கிற அதே விஷயம்தான் அர்ஜுனன் முடிவு பண்ணான். அப்போது அது ராச ராஜசிக தியாகம், அது ரஜகுணத்தின் அடிப்படையிலான ஒரு துறவு. அவ்வாறு செய்வதன் மூலம் ஒருவர் விரும்பிய பலனை, அதாவது ஞானத்தை அடைய முடியாது. அறிவு, கிருஷ்ண உணர்வு அறிவு அவங்களுக்கு வளராது. கிருஷ்ணர் தன்னை அவங்களுக்கு வெளிப்படுத்திக்க மாட்டேங்கிறார்.
ஸோ ரஜகுணத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் தனது கடமையை பற்றின்மையுடன் செய்ய வேண்டும் என்பதை அறிவார். ஆனால் அந்த கடமைகளை அவர் தொந்தரவாக கருதி நிராகரிக்கிறார். இருப்பினும் அத்தகைய நபர் ஆன்மீக நன்மையை விரும்பலாம். எனவே அவர் நினைக்கிறார், நான் ஏன் கடினமாக உழைக்க வேண்டும், நான் ஒரு சாது, நான் ஒரு பக்தன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பிரச்சனைகள், இந்த அசௌகரியங்கள் எல்லாம் மனதில் கொண்டு அவங்க இந்த சிரமங்கள் எல்லாம் தவிர்க்க இந்த ரஜோகுணம் அவங்கள தூண்டுறது. அது அப்படி செயல்படும்போது அவங்க விரும்பிய பலனை அடைய முடியறதில்லை, உண்மையான ஞானத்தை அடைய முடியறதில்லை. ஸோ அதனால் அந்த மாதிரியான துறவு பக்தர்களுக்கு எப்பவும் பரிந்துரைக்கப்படுறது கிடையாது. பக்தர்கள் அந்த மாதிரி துறவு கொள்ளக்கூடாது. என்ன வேலை செஞ்சாலும் சில அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும், சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையும் எதிர்கொண்டு தான் நம்ம வந்து இந்த குடும்ப பராமரிப்பு, இந்த பௌதிக கடமைகளையும் நிறைவேற்றி கொண்டு அதே சமயத்தில் கிருஷ்ண உணர்வுலையும் முன்னேற முயற்சிக்கணும். இப்போ சில பிரபுபாதர் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயக்கம் பெரிதாக வளர்ச்சி அடையாத நிலை, ஆரம்ப கட்டம். ஷியாம சுந்தர் பிரபு ஒரு டாக்ஸி டிரைவராக வேலை பார்த்துட்டு இருந்தார். பிரபுபாதரோட சத்சங்கத்தில் வந்து கலந்துட்டுருக்கிறார். அவர் வந்து பிரபுபாத், நான் வந்து வேலையை விட்டுட்டு வந்து இங்கே முழு நேரம் சேவை பண்ண போகிறேன் அப்படிங்கிறாரு. பிரபுபாத் சொல்கிறார், இல்லை இல்லை இல்லை, நீ வேலையில் விட்டுறாத, இங்கே இப்போது இந்த இயக்கத்துக்கு இருக்கிற ஒரே வருமானம் நீ கொண்டு வர பணம் தான், நீ திரும்ப போய் டாக்ஸியை ஓட்டு அப்படிங்கிறார். அதே மாதிரி இன்னொரு பக்தர் வந்து ஒரு பேராசிரியராக, ஒரு ஆசிரியராக வேலை பார்த்துட்டு இருந்தார். அவரையும் வேலை தொடர்ந்து வேலை செய்ய சொல்கிறார் பிரபுபாதர். ஏன்னா அன்னைக்கு காலகட்டத்தில் அது ரொம்ப அவசியமாகிறது, வேறு வருமானம் இல்லை இந்த இயக்கத்தை பிரச்சாரத்தை நடத்துறதுக்கு. ஸோ அப்போது என்ன தேவையோ அதை அந்த அப்போ அந்த வேலையில் அசௌகரியங்கள் இருந்தால் கூட முழு நேரமாக பக்தர்கள் கூட நம்மளால் இருக்க முடியலன்னா கூட அதை செய்ய வேண்டிய கட்டாயம் வருது. இப்போ நீங்கள் கிருஷ்ண உணர்வு சார்ந்து செய்ய முடியுது, அப்படி ஒரு வேலை அமையுது. ஆனால் அது குருவோட கட்டளை மீறாத பட்சத்தில், அது கிருஷ்ணரை நம்முடைய சேவையில் ஈடுபடுத்தாத பட்சத்தில், நம்முடைய ஸ்வரூப நிலையிலிருந்தே, நான் ஒரு கிருஷ்ண சேவகன்ற நிலையிலிருந்தே நம்மளால் ஒரு வேலை செஞ்சு அந்த வேலையின் மூலமாக நம்மளை நம்ம பராமரித்து கொண்டு பயிற்சியில் ஈடுபட முடியுதுன்னா தாராளமாக அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் எப்போதும் குருவோட கட்டளையை மீறி, குருவோட உபதேசத்தை மீறி நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு அதே சமயத்தில் நம்ம பக்தியிலையும் முன்னேறணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டம், சாத்தியம் இல்லைன்னே சொல்லலாம். ஸோ கிருஷ்ணர் அதை தான் இங்கே சொல்கிறார். ஸோ நம்ம ஒரு தியாகம், ஒரு துறவு மேற்கொள்கிறோம் அப்படின்னா அது ரஜகுணத்தில் செய்யப்படுதா, தமகுணத்தில் செய்யப்படுதா, அது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், இதெல்லாம் கிருஷ்ணர் பகவத்கீதையில் உபதேசம் பண்ணியிருக்கிறார். அது அடிப்படையில் நம்ம அதை தெரிஞ்சு அதை செயல்படுத்துறது நம்முடைய பக்தி வளர்ச்சிக்கு ஏற்றதாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை உண்மை உருவில் கி ஜாய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜாய்.